இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஏன்னா எதிர்த்து நிற்பது யார் என்று தெரியும். ஒரு அரசியலிலே மிகப்பெரிய கடைந்தெடுத்த ஒரு அயோக்கியன், பொய்யன், பிராடு, பித்தலாட்டம். அவனாவது ஒரு மதத்தை மட்டுமே முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறான். ஆனா இங்கே இன்னைக்கு எதிர்த்து போட்டியிடுகின்ற அந்த இயக்கம் ஒட்டுமொத்தமாக நாமெல்லாம் அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல், அதாவது இந்த திராவிட மண்ணிலே சாதி சாதியாக பிரித்து, மத ரீதியாக பிரித்து பல்வேறு நச்சு விதைகளை இங்கே ஊன்றிக் கொண்டே இருக்கிறார். இந்த அரசியலிருந்து இவனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே குறைந்தபட்சம் திராவிட, நான் எனக்காக பேசவில்லை, என் அண்ணன் அவர்களுக்காகவோ யாருக்காகவும் பேசவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உதயசூரியன் சின்னம் 1,50,000 வாக்குகளுக்கு மேலே பெற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே இந்த திராவிட மாடலை பார்த்து திரும்புகின்ற வகையில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும். நான் உங்களிடத்துல எல்லாம் வேற ஒன்றும் பேச வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கே தெரியும் தமிழ்நாடு அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக மதசார்பு உள்ள ஒரு பாசிச சக்தியை அழிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் சரியான இயக்கம் என்று சொல்லி ஒட்டுமொத்த ஆதரவையும் நான் அதை பற்றி எடுத்து சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க எல்லோரிடத்திலும் எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பது எனக்கு நன்கறிவு, அதுல ஒன்றும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. உங்களிடத்தில் ஒன்றே ஒன்றை மட்டும் பேசிவிட்டு விடைபெறுகின்றேன். வேற ஒன்றும் இல்லை. அன்றைக்கு சகோதரர் ஆரி பேசும்பொழுது சொன்னார் 1,00,000 வாக்குகள் வித்தியாசம் என்று சொல்லி. நான் ஒரு சின்ன கணக்கு மட்டும் சொல்லிட்டு போறேன். இந்த சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலில் 2,27,000 வாக்குகள் இருக்கிறது இந்த கிழக்கு தொகுதியில். குறைந்தபட்சம் 1,75,000 வாக்குகள் பதிவாகும் என்கின்ற நம்பிக்கை சர்வேக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த அரசின் மீது மிகப்பெரிய நம்பிக்கையை தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த பல்வேறு வகையில் இருக்கிற மக்களும் இன்னைக்கு அது பெரிய ஆர்வத்தோடு இந்த இயக்கத்தின் மீது இந்த ஆட்சி அந்த அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 1,75,000 வாக்குகள் பதிவாகுகின்ற பொழுது ஒரு சின்ன திருத்தம் ஆரி சொன்னதில், ஏன்னா எதிர்த்து நிற்பது யார் என்று தெரியும். ஒரு அரசியலிலே மிகப்பெரிய கடைந்தெடுத்த ஒரு அயோக்கியன், பொய்யன், பிராடு, பித்தலாட்டம். அவனாவது ஒரு மதத்தை மட்டுமே முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறான். ஆனா இங்கே இன்னைக்கு எதிர்த்து போட்டியிடுகின்ற அந்த இயக்கம் ஒட்டுமொத்தமாக நாமெல்லாம் அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல், அதாவது இந்த திராவிட மண்ணிலே சாதி சாதியாக பிரித்து, மத ரீதியாக பிரித்து பல்வேறு நச்சு விதைகளை இங்கே ஊன்றிக் கொண்டே இருக்கிறார்.
அதனால அரசியலிலே முதன் முதலிலே தமிழ்நாட்டிலே ஒழிக்க வேண்டியவன், ஏன்னா ஒருத்தன் உள்ளே வர முடியாம நிற்கிறான். முதன் முதலில் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு ஆள் யாருன்னு கேட்டா இந்த ஆளா தான் இருப்பார். அதனால இதற்கு இந்த கிழக்கு தொகுதி, இந்த பெரியாருடைய மண், அதாவது அவன் சொல்றான் பேசுகின்ற பொழுது இது பெரியார் மண் பெரியார் மண் சொல்லி எல்லா சாதியில் இருக்கக்கூடிய, அதாவது சாதி சார்ந்த சாதி தலைவர்கள் அவர்கள் தான் இந்தியாவுக்காக பாடுபட்டவங்க. ஆனா அவங்கள ஒரு சாதி தலைவராக்கி இவர் இல்லையா இவர் இல்லையா இவர் மண் இல்லையான்னு கேட்கிறான். ஆனால் ஒன்றே ஒன்று, பெண் கல்வி, வேலை வாய்ப்பு, இந்த இரண்டிலும் பெண்களுக்கான சம உரிமை, இது மூன்றிலும் மிகப்பெரிய முன்னெடுப்புக்கு வந்து நீங்க தமிழ்நாடு முன்னாடி இருக்குது. ஆணுக்கு பெண் சமம் என்ற நிலையை எட்டியதற்கு காரணம் யாராலும் மறுக்க முடியாத உண்மை தந்தை பெரியார் அவர்கள் தான், வேற யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவரை கொச்சைப்படுத்துவதோடு மட்டுமல்ல, அது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே மண் என்று சொல்கிறார். பெரியார் மண்ணா என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால அப்படிப்பட்ட அயோக்கியர்கள், அரசியல் வியாதி, நமக்கு நோய் வந்தா உடனே அதை ஒழிக்கணும். ஒழிக்கலைன்னா நம்ம உடம்பு வீணா போயிடும். அது மாதிரி இந்த அரசியலிருந்து இவனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே குறைந்தபட்சம் திராவிட, நான் எனக்காக பேசவில்லை, என் அண்ணன் அவர்களுக்காகவோ யாருக்காகவும் பேசவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உதயசூரியன் சின்னம் 1,50,000 வாக்குகளுக்கு மேலே பெற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே இந்த திராவிட மாடலை பார்த்து திரும்புகின்ற வகையில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உதவ வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்காக இங்கே வந்து இருக்கின்ற அருமை ஐயா பேராசிரியர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.